வணக்கம். இன்னைக்கு வந்து திருக்குறளில் அன்புடைமைங்கிற டாப்பிக்கில் இருக்கிற பத்து குறளை பார்த்துடலாம். இதில் ஃபஸ்ட்டு குறள், அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். இதில் இதோட மீனிங் என்னென்னா, அன்பை அடைச்சி வைக்கிறதுக்கு தாழ்பாலெல்லாம் இல்லை. நம்மளோட அன்புக்குரியவர் வந்து ஒரு கஷ்டத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறப்போ அன்பு நம்மளுக்கு எப்படி வெளிப்படும் தெரியுங்களா? கண்ணீராக வெளிப்படும். அப்புறம் தான் வார்த்தையே நம்மளுக்கு வரும், ஐயோ இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி டக்குன்னு கண்ணீராக தான் வெளிப்பட்டு வரும். அதை தான் அப்படி சொல்லியிருக்கிறாங்க. இதில் புன்கண்ணீர் அப்படின்னா என்னென்னா, துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பூசல் தரும் அப்படின்னா வெளிப்பட்டு நிற்கும். ஆர்வலர்னா யாருன்னா அன்புடையவரை மீன் பண்ணியிருக்காங்க. குறளை இன்னொரு டைம் வாசிக்கிறேன். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். நம்மளுக்கு நம்மளுடைய அன்புக்குரியவங்க ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது அன்பை அடைச்சி வைக்க தாழ்பாலெல்லாம் கிடையாது. அன்பு எப்படி வெளிப்படும்? கண்ணீராக வெளிப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் குறள், அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. இப்போங்க அன்பில்லாதவங்க வந்து எப்படி இருப்பாங்க? ஐயோ எல்லாம் எனக்கு தான் வேணும், எல்லாம் என்கிட்ட தான் சேரணும் அப்படிம்பாங்க. இதே அன்புடையவங்க என்ன பண்ணுவாங்க? தன்னோட உடல், பொருள், ஆவி இதை எல்லாமே தன்னுடைய அன்புக்குரியவங்களுக்காக கொடுக்கணும்னு சொல்லி நினைப்பாங்க. அதை தான் இதில் சொல்லியிருக்காங்க. இங்கே என்புனா என்னென்னா எலும்புன்னு மீனிங் வரும். இந்த குறளில் உடல், பொருள், ஆவி அதை வந்து குறிச்சிருக்குது. பொருள் சொல்கிறேன். அன்பில்லாதவர் எல்லா பொருளும் தமக்கு மட்டும் உரியது என்று எண்ணுவர். அன்பு உடையவரோ தம் உடல், பொருள், ஆவி ஆகிய அனைத்தும் பிறருக்கென எண்ணிடுவர். இதுதான் இதோட மீனிங். குறள் இன்னொரு டைம் வாசிக்கிறேன். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் குறள், அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. இதோ இதில் வழக்குங்கிறது என்னன்னா வாழ்க்கை நெறி. ஆருயிர்னா என்ன? அருமையான உயிர். என்புனா எலும்பு. சரி, இதில் மீனிங் என்னன்னா, உடம்போடு உட உயிர் இணைந்து இருப்பதனைப் போல வாழ்க்கை நெறியோடு அன்பு இணைந்து இருக்கிறது. நம்ம உடம்புக்கு எப்படி ஒரு உயிர் முக்கியமோ, உடம்பு உயிரில்லாத உடம்பு என்னன்னு சொல்லுவாங்க, அது ஏதாவது இருக்கா? ஒன்றும் இல்லை. உடம்புக்கு எப்படி உயிரோ அதே மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கை நெறிக்கும் அன்பு தான் முக்கியம். அன்பும் இணைந்து இருக்குது இருக்குதுன்னு சொல்கிறாங்க. குறள் வா இன்னொரு டைம் வாசிக்கிறேன். அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. நீங்கள் இந்த குறளை எல்லாம் வந்துட்டு நல்லா வாசித்து மைண்டில் வச்சுக்கணும். ஏன்னா அரேஞ்ச் பண்ணி சொல்லி எக்ஸாமில் கேட்டுருவாங்க. அதனால் குறளை வந்து ரெண்டு மூணு டைம் நல்லா திரும்ப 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 படிச்சிங்கன்னா மட்டும்தான் அந்த வார்த்தைகள் வந்து எப்படி போடணுங்கிறது வந்து நம்மளுக்கு ஞாபகம் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு குறள், அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடாச் சிறப்பு. இதில் நண்புங்கிறது என்னன்னா நட்பு, ஈனும் அப்படின்னா தரும், ஆர்வம்னா என்ன விருப்பம், அதாவது வெறுப்பை நீக்கி விருப்பத்தை உண்டாக்கும் அப்படிங்கிறதான் இதோட பொருள். இப்போ இதோட பொருள் என்னன்னா அன்பு விருப்பத்தை தரும், விருப்பம் அனைவரிடமும் நட்பு கொள்ளும் பெருஞ்சிறப்பை தரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் குறள், அன்புற்று அமர்ந்து வழக்கென்ப சாரி அன்புற்று அமர்ந்த வழக்கு என்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. இதில் வையகம்னா என்னன்னா உலகம், என்ப அப்படின்னா என்பார்கள். அதாவது அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடித்தவர் உலகத்தில் மகிழ்ச்சியுடையவர் ஆவார். அதாவது வாழ்க்கை நெறியில தன் அன்பை இணைச்சு வாழ்றவங்க எப்படி இருப்பாங்கன்னா இந்த உலகத்திலேயே மகிழ்ச்சியானவங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அன்புற்று அமர்ந்த வழக்கு என்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. நெக்ஸ்ட் குறள், அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. இதில் மரம்னா என்னன்னா வீரம், அதாவது கருணை வீரம் இரண்டுக்குமே அன்பு தான் அடிப்படை அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்கிறாரு. நம்ம நார்மலாக என்ன நினைப்போம், அன்புங்கிறது அறத்தை சார்ந்தது, மரத்துக்கு வந்து அப்படியெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அன்பு அறத்தை மட்டும் சார்ந்தது என்று கூறுவோர் அறியாதவர். இதை பற்றி தெரியாதவங்க அறியாதவங்க தான் அன்பு வந்து அறத்தை மட்டும் சார்ந்ததுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வீரத்திற்கும் அன்புதான் துணை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மரம்னா என்னென்னா வீரம், வீரத்திற்கும் அன்புதான் துணை, அதை தான் மரத்திற்கும் அஃதே துணை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. நெக்ஸ்ட்டு, என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம். இங்கே என்பிலதுனா என்ன? எலும்பு இல்லாதது. நம்ம புழு புழு எக்ஸாம்பிளுக்கு புழு, புழுக்கு வந்து எலும்பு இருக்கா? இல்லை தானே. அன்பிலதுனா அன்பில்லாத உயிர்கள். மீனிங் என்னன்னா எலும்பு இல்லாத உயிர்களை வெயில் வருத்தி அழிப்பது போல அன்பில்லாத உயிர்களை அறம் வருத்தி அழிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது புழு வந்து வெயிலுக்கு தாங்காது இல்லைங்களா? ரொம்ப சூடாக இருந்தால் அது வந்து இறந்துரும். அதுக்கு வந்து எலும்பு இல்லை. அதுபோல் அன்பில்லாத உயிர்கள் இருக்குல்ல, அன்பில்லாமல் இப்போ நம்மளே அன்பில்ல அன்பில்லாமல் இருந்தோம்னா அறம் வந்து வருத்தி அழிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பாட்கண் வற்றல் மரம் மரம் தளிர்த்தற்று. இதில் அன்பகத்து இல்லா அப்படின்னா என்னென்னா அதாவது உள்ளத்துல அன்பில்லாதங்கிறது. அன்பு அகத்து இல்லா. இதை பிரிச்சா எப்படி வருது? அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா அப்படின்னு வருது. அன்புனா அன்பு, அகம்னா என்ன? நம்மளோட உள்ளம். இல்லான்னா என்ன? இல்லை. அதாவது அன்பு உள்ளத்தில் இல்லாத அப்படின்னு மீன் பண்ணுது. வன்பாட்கண் அப்படின்னு என்ன? அதாவது பாலை நிலத்துல, பாலை நிலத்தை தான் வன்பாட்கண் அப்படின்னு சொல்றாங்க. வன்பால் கூட்டல் கண் அப்படின்னு சொல்லி இதை பிரிக்கணும். தளிர்த்தற்று அப்படின்னா தளிர்த்தற்று, தளிர்க்குது, அதாவது தளிர்த்தது போல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வற்றல் மரம் அப்படின்னு என்ன? வாடிய மரம். நம்ம வற்றல்னா நம்மளுக்கு தெரியும்ல, வத்தல் வாடி போறது தான். அதை தான் வற்றல் மரம் அப்படின்னா வாடிய மரம். இப்போ மீனிங் பார்த்தரலாமா? பாலை நிலத்தில் உள்ள வாடிப்போன மனம் சாரி மரம் தளிர்க்காது. அதுபோல நெஞ்சில் அன்பு இல்லாத மனிதர் வாழ்க்கை தளிர்க்காது. ஏங்க, பாலை நிலத்துல ஒரு மரம் வாடி போயிடுச்சு, அங்கே தண்ணியும் இருக்காது, ஒன்றும் இருக்காது, வெயில் போட்டு கொல்லும். அந்த மரம் எப்படி தளிர்க்கும்? அது போலதான் நம்ம நெஞ்சில் அன்பே இல்லை. அன்பே இல்லாமல் ஒரு மனுஷனோட வாழ்க்கை நல்லா இருக்குமா? அதை தான் சொல்கிறாங்க. நெஞ்சில் அன்பு இல்லாத மனிதர் வாழ்க்கை தளிர்க்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பாட்கண் வற்றல் மரம் தளிர்த்தற்று. ஓகேவா? நெக்ஸ்ட்டு, புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பிலவர்க்கு. இதில் என்னன்னா, புறத்துறுப்புனா என்னன்னா உடல் உறுப்பு, புறத்துறுப்பு. எவன் செய்யும் அப்படின்னா இங்கே இங்கே என்ன மீனிங்னா என்ன பயன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அகத்துறுப்புனா என்ன? மனதோட உறுப்பு. மனசோட உறுப்பாக நம்ம என்ன சொல்லுவோம்? அன்பை சொல்லுவோம். மனசோட உறுப்பு என்ன? அன்பு. ஓகேவா? இது மீனிங் என்னன்னா, நெஞ்சில் அன்பு இல்லாதவருக்கு கை கால் முதலிய உடல் உறுப்புகளால் என்ன பயன் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ புறத்துறுப்பெல்லாம் அவங்க ஒரு உறுப்பாகவே நினைக்கல, அகத்துறுப்பு அதாவது அன்பு தான் மேட்ரு அப்படிங்கிறாங்க. நெஞ்சில் அன்பு இல்லாதவங்களுக்கு கை கால் மூக்கு வாய் எல்லாம் இருந்தும் என்ன பயன்? அழகாக இருந்து என்ன பயன்? ஒன்றும் இல்லை. அதை எது எதுவும் எது இல்லைன்னா அன்பு இல்லைன்னா இதெல்லாம் ஒரு யூஸே இல்லை அப்படின்றாங்க. புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பிலவர்க்கு. அதாவது அன்பு இல்லாதவங்களுக்கு, அகத் அகத்துல அன்பு இல்லாதவங்களுக்கு புறத்துறுப்பெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, அதனால ஒரு பயனும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட், அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்பதோல் பொறுத்த உடம்பு.
அன்பின் வலியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. என்ன மீனிங்னா, அன்பு செய்வதுதான் உடம்பில் உயிர் இருப்பதற்கு அடையாளம். அன்பில்லாதவர் உடம்பு வெறும் தோலால் மூடப்பட்ட எலும்புதான், அங்கு உயிர் இல்லை. எப்படி சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? அன்பு அன்பு செஞ்சோம்னா தான் உடம்புல உயிர் இருக்கிறதுக்கே அர்த்தமாமா. அன்பு இல்லைன்னா வெறும் தோலால் மூடப்பட்ட எலும்பு தான், அதுக்கு உயிரே இல்லை. அப்போ என்ன சொல்கிறாங்க? அன்பு தான் உயிருங்கிறாங்க. அன்பு இருந்தால் தான் அதுக்கு வந்து ஒரு உடம்புல உயிர் இருக்குதுங்கிறக்கே அடையாளம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதில் ஆசிரியர் குறிப்பு பார்த்தலாமா? சின்ன சிம்பிளாக. இப்போ திருக்குறளை இயற்றியவர் யார்? திருவள்ளுவர். இவருடைய காலம் கிமு முப்பத்தி ஒன்றுன்னு சொல்கிறாங்க. அதாவது இதனை தொடக்கமாக கொண்டு தான் திருவள்ளுவர் ஆண்டு வந்து கணக்கிடப்படுது. திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிடப்படுறது தெரியும் இல்லைங்க? இப்போது கரண்ட்டாக வந்து இப்போ நம்ம எந்த இயரில் இருக்கிறோம்? Two thousand twenty five. Two thousand twenty five கூட முப்பத்தி ஒன்றை கூட்டுனோம்னா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கூட முப்பத்தி ஒன்றை கூட்டுனோம்னா என்ன வருதோ அதுதான் வந்து இப்போதைய திருவள்ளுவர் ஆண்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இவருடைய ஊர், பெற்றோர், அதோட குறித்த செய்தியெல்லாம் பெருசாக கிடைக்கல. இவரோட சிறப்பு பெயர் என்னென்னா சென்னா போதார், தெய்வப்புலவர், நாயனார் அப்படின்னு சொல்லி பலவேறு பெயர் இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, நிறையா பேர் இருக்குது. இந்த நூல் வந்து திரு திருக்குறளை எப்படி பிரிச்சிருக்காங்க? அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பிரிவாக பிரிச்சிருக்கிறாங்க. இதில் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம், ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் பத்து குறள் இருக்குது. மொத்தமாக எத்தனை? ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்கள் இருக்குது. திருக்குறள் வந்து பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இதைய இதோ திருக்குறளோட சிறப்பு பெயர் பல தரப்பட்ட சிறப்பு பெயர்கள் இருக்குது. இதில் புக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? முப்பால், பொதுமறை, தமிழ்மறை அப்படின்னு சொல்கிறாங்க. திருக்குறளை உலக பொதுமறை அப்படின்னு சொல்கிறாங்க. திருக்குறளில் ஓகே கீழே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிடும் முறை. அதாவது கிறிஸ்த ஆண்டு, கிறிஸ்து பிறப்பதற்கு பின்பு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு வச்சுக்கோங்க, அது கூட முப்பத்தி ஒன்று கூட்டினோம்னா திருவள்ளுவர் ஆண்டு வந்துடும். அவ்வளோதான். Thank you.